ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நான் பேசப் போகிறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். துலாம் ராசி அன்பர்களே, ஜனவரி முதல் ஜூன் வரை உள்ள காலகட்டத்தில் உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை தனித்து செய்து பெருமை அடைவீர்கள். கவனமாக இருந்து போட்டிகளை சமாளிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் குதூகலம் நிறையும். உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை தக்க வைத்துக் கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் புத்திசாலி என்று பெயரெடுப்பீர்கள். ஆழ்ந்து சிந்தித்து தெளிவாக முடிவெடுப்பீர்கள். தெய்வ அனுகிரகம் உண்டாகும் நேரம் இது. துலாம் ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி பெறும். பெற்றோர்களின் நோய்கள் விலகி மருத்துவ செலவுகள் குறையும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். வெளிநாட்டில் வசிப்பவர்கள் உங்களுக்கு தாங்களாகவே முன்வந்து உதவிகள் செய்வார்கள். அனைவரையும் அரை அரவணைத்து செல்லும் ஆற்றல் உங்களிடம் பெருகும். சமூகத்தில் உங்கள் பெயர் பிரபலமடையும். ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்து பிறருக்கு ஆலோசனைகளையும் வழங்கும் நேரம் இது. உங்களின் மிடுக்கான தோற்றத்தால் நீங்களே பெருமைப்பட்டுக் கொள்ளும் காலகட்டம் இது. துலாம் ராசி அன்பர்களே, ஜூலை முதல் ஆண்டு இறுதி வரை உள்ள காலகட்டத்தில் முன்வைத்த காலை பின்வைக்காமல் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, தொழில் வளர்ச்சிக்காக புதிய திட்டங்களை மேற்கொள்வீர்கள். சில நண்பர்களால் ஏற்பட்ட மனவர்த்தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவர்களுக்கும் தக்க நேரத்தில் உதவி புரிவீர்கள். குடும்பத்துடன் சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் சுமூகமான பாகப்பிரிவினை நடந்து உங்கள் பங்கிலிருந்து வருமானமும் வரத் தொடங்கும். ராசி அன்பர்களே, சிறு தூர பயணங்களை அடிக்கடி செய்ய நேரிடும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை இயக்கும் போது கவனமாக இருப்பீர்கள். கடினமான விஷயங்களில் உங்கள் அணுகுமுறையில் மாற்றங்களை செய்வீர்கள். போட்டிகள் பந்தயங்களிலும் புதிய அனுபவம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, சுப காரியங்களுக்கு செலவு செய்யும் நேரம் இது. வண்டி வாகனங்கள் மாற்றம் சார்ந்த முயற்சிகளும் கைகூடும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை காண்பீர்கள். சேமி சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் அடைந்தவர்களின் சந்திப்பு உங்கள் தொழிலில் மாற்றங்களை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களே, குழந்தைகளின் தேவைகளை உடனுக்குடன் நிறைவேற்றும் காலகட்டம் இது. உத்தியோகஸ்தர்களின் வேலைகளை உத்தியோகஸ்தர்களே துலாம் ராசி உத்தியோகஸ்தர்களே, உங்களோட வேலைகளை சக ஊழியர்கள் தாமதமாகவே முன்வந்து பகிர்ந்து தானாகவே அவங்களாகவே முன்வந்து பகிர்ந்து கொள்வார்கள். மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கைகளை பரிவுடன் பரிசீலிப்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடமாற்றத்தையும் பெறுவீர்கள். வியாபாரிகளே, துலாம் ராசி வியாபாரிகளே, உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் வளர்ச்சியை காண்பீர்கள். உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு பழைய சேமிப்புகள் கை கொடுக்கும். நீங்கள் ஏற்கனவே சேமித்து வச்சிருந்த பணம் வந்து உங்களுக்கு நீங்கள் புதிய முதலீடு செய்யும்போது கண்டிப்பாக கை கொடுக்கும். போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் அவைகளை சாதுரியமாக சமாளித்துவிடும் ஆற்றல் உங்களது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடையும். கூட்டாளிகள் ஒத்துழை ஒத்துழைப்புடன் செயல்படுவதால் உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். விவசாயிகளை துலாம் ராசி விவசாயிகளை விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் அமோகமாக இருக்கும். கொள்முதலிலும் அதிக அதிக லாபத்தை காண்பீர்கள். பழைய குத்தகை பாக்கிகளையும் செலுத்தி விடுவீர்கள். வயல் வரப்பு சண்டைகளில் சாதகமான தீர்ப்பை காண்பீர்கள். அதே நேரம் கால்நடைகளுக்கு சிறிது செலவு ஏற்ப செய்ய நேரிடும்.
அரசியல்வாதிகளை, துலாம் ராசி அரசியல்வாதிகளின் புகழ் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தின் கட்டளைகள் உடனுக்குடன் நிறைவேற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். பண வரவு இந்த நேரத்தில் உங்களுக்கு சரளமாக இருப்பதால் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களிடம் புது புதுசாக பிறக்கும். கட்சியில் புதிய பதவிகள் கிடைக்கும். எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். உயர்ந்தவர்களை சந்தித்து வேலைகளை வெற்றிகரமாக முடித்து. கலைத்துறையினரே, துலாம் ராசி கலைத்துறையினர்களுக்கு ஒப்பந்தங்களை கவனத்துடன் இருந்து நிறைவேற்றி விடுவீர்கள். பராமுகமாக இருக்கும் சக கலைஞர்களை உங்கள் வசீகர பேச்சால் கவர்வீர்கள். துறையில் சீரான வளர்ச்சியை காண்பீர்கள். ரசிகர் மன்றங்களுக்கு சிறிது செலவு செய்வீர்கள். பெண்களே, துலாம் ராசி பெண்களே, நீங்கள் வந்து பெண்கள் மகிழ்ச்சியுடன் உலா வருவீர்கள். திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். மழலை வரவும் உண்டாகும். தெய்வ பலத்தை பெருக்கிக் கொள்ளும் நேரம் இது. உங்கள் எண்ணங்கள் முழுமையாக நிறைவேறும். துலாம் ராசி மாணவர்களே, மாணவர்கள் கூட்டு சேராமல் தனித்து படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறும் நேரம் இது. பெற்றோர்கள் ஆசிரியர்களின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். உள்ளரங்கு விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபட்டு வர உங்களுக்கு நல்ல பலன் கிட்டும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதும் தொண்ணூறு சதவீத நற்பலன்களை தர காத்திருக்கிறது. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல புதிய அனுபவங்கள், புதிய முன்னேற்றங்கள், புதிய மாற்றங்கள் பிறக்கும் நேரம் இது. துலாம் ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருந்தால் போதும், இந்த வருஷத்தை நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.